வணக்கம். இதில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து காரணர் பற்றையில் வந்து நாங்கள் ஒரு த்ரீ டி மாடல்னு சொல்கிறது, அதாவது முப்பரிமாண ஒரு வடிவமைப்பு ஒன்று செய்திருக்கிறோம். அது என்னென்னா ஒரு ஒரு வீட்டுத் தோட்டம் இல்லை அது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வந்து எப்படி இருக்கணும், அங்கே வந்து நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும், கார்நகரில் வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கணுமெண்டா அதன் வடிவங்கள் எப்படி இருக்கணும், அதனால என்னென்ன நன்மை, நெல் ஒரு உணவு கொண்டு செய்கிற இடங்கள்லையோ இல்லாட்டி ஒரு உற்பத்தி செய்கிற இடங்கள்லையோ உற்பத்தி செய்கிறவருக்கு, மற்றது நிலத்திற்கு, மற்றது உற்பத்தி செய்யப்படுற சூழல் என்பன வந்து எப்படி பாதுகாப்பாக அமையணும், அதனால எப்படி நன்மைகள் என்றதையும், அதை தாண்டி ப இயற்கை விவசாயத்துல மிக முக்கியமான இது நிலத்தடி நீர் பாதுகாப்பு, அதுல பனைவளம் எப்படி முக்கியத்துவம் செலுத்துது என்பதையும் பற்றிய விளக்கின படம் தான் இது. அது தவிர பாரம்பரிய இயற்கை விவசாயத்துல வந்து காரைக்குளம் விவசாய.